சிறு விசுவாசம். கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போய் என்று சொல்ல அது அப்புறம் போம். மத்தேயு 17:20. ஒருமுறை மார்ட்டின் லூத்தர் மிகுந்த கவலை தோய்ந்த முகத்துடன் அமர்ந்திருந்தார். அவர் மனைவி எவ்வளவோ ஆறுதல் கூறியும் அவர் தன்னுடைய கவலையிலிருந்து மீண்டு வர இயலாதவராக விசுவாசத்தில் தொய்வோடு காணப்பட்டார். இந்த சூழ்நிலையில் இவரது தொய்ந்து போன விசுவாசத்தை தட்டி எழுப்ப அவரது மனைவி தீர்மானித்தார். கருப்பு உடை உடுத்தி கொண்டு அவர் முன் வந்து நின்றார். மார்ட்டின் லூத்தர் மனைவியிடம், கருப்பு உடை உடுத்திருக்கின்றாயே, யார் இறந்து போனது என்று கேட்டார். அதற்கு அவர் மனைவி, தெரியாதா, கடவுள் இறந்து போய்விட்டார், எனவே தான் கருப்பு உடை உடுத்திருக்கின்றேன் என்றார். அதற்கு லுத்தர், முட்டாள்தனமாக பேசாதே, கடவுள் எப்படி இறக்க முடியும் என்றபோது அவரது மனைவி, உண்மைதான், கடவுள் இறக்கவில்லை, இதை அறிந்திருக்கின்ற நீங்கள் இவ்வளவு கவலையும் சோர்வுமாக இருக்கின்றீர்களே, உயிரோடு இருக்கின்ற கடவுள் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் நீக்குவார் என்று சிறு விசுவாசம் கூட இல்லாமல் செயலற்று இருக்கின்றது என்ன என்றாராம். மத்தேயு 17:14 முதல் 21 வரை உள்ள திருமறை பகுதியிலும் சீசர்கள் விசுவாச குறைவினால் வலிப்பு வியாதியினால் பாதிக்கப்பட்ட மனிதனை காப்பாற்ற முடியாமல் நிற்கின்றதை நாம் காண்கின்றோம். சீடர்களின் விசுவாச குறைவை கண்டித்துவிட்டு தீய சக்தியை அதட்டி வாலிபனுக்கு விடுதலை கொடுத்தார் இறைமகன். தங்களால் ஏன் இது சாத்தியப்படவில்லை என்ற சீசர்களின் கேள்விக்கு பதில் தருகின்றார். உங்கள் நம்பிக்கை குறைவே காரணம். உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இம்மலையை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து அங்கு போ என்று கூறினால் அது பெயர்ந்து போகும். உங்களால் முடியாதது ஒன்றும் இராது என நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்கின்றார். நம்முடைய வாழ்விலும் துன்ப சூழல்கள் வரும்போது மனம் நொந்து விசுவாசத்தில் குறைவுற்று இந்த சீசர்களைப் போல கிறிஸ்துவுக்காக மனம் வீச இயலாதவர்களாய் காணப்படுகின்றோம். ஆனால் கிறிஸ்துவிலே நாம் முழு விசுவாசம் கொள்ளும்போது நம் இயலாமைகள் அகன்று அரிய காரியங்களை ஆண்டவருக்காய் அரங்கேற்ற முடியும். ஜெபம். அன்பு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்மில் கொண்டிருக்கும் விசுவாசத்தில் வளர வழிநடத்துபவரே, எச்சூழலிலும் நிறைவான விசுவாசத்தில் நாங்கள் வாழ எங்களை வழிநடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.